எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில.
உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அமுதமழை இணையதள வானொலியில்
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசி
இப்பொழுது நாம் கேட்கலாம் இலங்கையின் சிற்றுண்டிகள்.
கம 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 சமையல்.
வழங்குகிறார் முல்லைத்தீவு சகோதரி லேக்கா அவர்கள்.
கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம சமையல்.
அமுதமழை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நீங்கள் கேட்கப் போவது இலங்கையின் சிற்றுண்டிகள். இன்று நாம் பார்க்க போவது மில்க் டொஃபி அல்லது பால் டொஃபி. இலங்கையிலே பசுமாடு வளர்ப்பது கிராமப்புறங்களில் ஒரு வழக்கம். மாட்டின் பால் சுற்றுப்புற கிராமங்களுக்கு பால் பண்ணைகள் மூலம் வழங்கப்படும். அதிலே மேலதிகமாக இருக்கும் பாலை பால் டொஃபியாக மாற்றி பால் பண்ணைகளிலும் கடைகளிலும் போத்தல்களில் அடைத்து விற்பார்கள். அது மட்டுமல்லாது வீடுகளிலும் பாலை அதிகமாக பயன்படுத்துவார்கள். குழந்தைகளுக்கு அதை உண்பதற்காக இந்த டொஃபியாக செய்து போத்தல்கள் அடைத்து சதா வைத்து பராமரித்து பயன்படுத்துவார்கள். ஏனென்றால் இது மிகவும் இலகுவாகவும் லேசாகவும் கிடைக்கும் ஒரு மூலப்பொருள் என்பதனாலும் சிக்கனமானதும் ஆக இருக்கின்றது. ஆகவே பாலை பழுதாக போகாமல் வீணாக்காமல் இந்த இனிப்பை செய்து பயன்படுத்துகிறார்கள். இப்பொழுது நாம் அதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். பசுப்பால் ஒரு லிட்டர், சீனி அரை கிலோ, மாஜரின் ஒரு மேசைக்கரண்டி, வெனிலா ஒரு மேசைக்கரண்டி. அதனுடைய செய்கை முறைக்கு வருவோம். பாலை வடித்து அகன்ற பாத்திரத்திலே விட்டு அடுப்பில் வைத்து நன்றாக காய்ச்ச வேண்டும். பால் மிக கமகம என்ற நல்ல வாசனை வரும்போது சீனியையும் சேர்த்து காய்ச்சி கொதிக்க வைக்க வேண்டும். அது கொதித்து வரும்போது சிறிது மாஜரினையும் அதனுள்ளே சேர்த்து கொள்ள வேண்டும். மாஜரின் என்பது ஒரு வெண்ணெய் கட்டி போன்றது. இலங்கையில் அதனை நாம் மாஜரின் என்று அழைப்போம். நீங்கள் அதற்கு பதிலாக நெய்யோ அல்லது சம்பந்தமான எந்த ஒரு பொருட்களையும் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்பொழுதுதான் அந்த பாத்திரத்தில் அந்த பால் டொஃபி ஒட்டாதிருக்கும். அதற்காகத்தான் நாம் அந்த மாஜரினை அங்கு போடுகிறோம். அவை அது பால் திரண்டு வரும்போது வெனிலாவையும் சேர்த்து கிண்ட வேண்டும்.
பின்னர் மாஜரின் பூசிய பலகையில் ஊற்றி நாம் அதனை பரவ விட்டு எங்களுக்கு விருப்பமான வடிவத்திலே வெட்டி பரமாத்மா நினைவில் அவருக்கு படைத்து மற்றவர்களுக்கும் அந்த அன்புடன் அதனை பரிமாறலாம். ஆம், உங்களுடைய திருமண வைபவங்கள், கொண்டாட்டங்கள், விடுமுறை காலங்கள் போன்றவற்றிலே இந்த இனிப்பு பலகாரங்களுக்காக இதனை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். நேயர்களே, நீங்களும் இதனை செய்து சுவைத்து அதனுடைய அனுபவத்தை எங்களுடன் நீங்களும் பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க
உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அமுதமழை இணையதள வானொலியில்
எட்டு ஊரு எச்சிலூரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசி.
இதுவரை நாம் கேட்டோம் இலங்கையின் சிற்றுண்டிகள்.
கம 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 சமையல்.
வழங்கினார் முல்லைத்தீவு சகோதரி லேக்கா அவர்கள்.
கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம சமையல்.